பிடியதன் உருவமை குழம்பிகு கரியொடு வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலம்முறை இறையே அருள் தரும் திருப்பணி விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் இந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒரு முக்கிய நிகழ்வுகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இந்த மாதம் ஏற்கனவே கடந்த 6 மாதம் உத்தராயணம் முடிஞ்சு தட்சணாயனத்துல பிறக்கின்றது ஆடி மாதம். தட்சணாயனம் என்றால் தெற்கு, அதனாலதான் தெற்கிலிருந்து கடகத்திலிருந்து நம்ம மாதத்தை பிறக்கின்றது. அந்த கடகத்துல பிறக்கும்போது ஆடி மாசத்துல கடக ராசியில பிறக்கின்றது. முத நாள் ஆடி வெள்ளிக்கு பதிலா வியாழக்கிழமை மாத பிறப்பு, இரண்டாம் நாள் வெள்ளி வந்துருது. அப்ப இந்த மாதத்துல 5 வெள்ளி நேயர்களுக்கு 5 வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான மாதம், பெண்களுக்கு உரிய மாதம். அடுத்து ஆடி 23 வரலட்சுமி நோன்பு. மங்கையர்கள் பெண்டீர்கள் அவங்கவுங்க குடும்பத்துல வீட்டுல போய் கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய கோயில போய் செய்யணும், பெரிய பெரிய திருத்தலத்துல செய்யணும்லாம் தேவையில்லை. 6 விளக்கு, 6 விளக்கு பஞ்சு திரியும் தாமரத்தண்டு திரியும் போட்டு 6 விளக்கு ஏத்துங்க. பியூர் நெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுல இருக்கிற லட்சுமி எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமி அம்பாள் வழிபாடை வச்சுக்கோங்க. அதை வச்சுக்கோங்க. தேட வேண்டாம், ஒண்ணு தேங்காய் பழம் வைக்கோங்க. சும்மா ஒரு பால் பாயாசம், ஒரு பால் அபிஷேகம் வச்சுக்கிட்டு அம்பாலை நல்லா மானசீகமா வழிபடுங்க. மானசீகமா வழிபடுங்க. அப்படி வழிபட்டால் வரலட்சுமி அத்தனை வரங்களையும் நம்ம வரத்தை கொடுப்பவள் வரலட்சுமி. ஆடி மாசம் என்றாலே அம்மியும் பறக்கும், ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் சொல்றான். அம்மி பறக்கிறதுக்கு இங்க முக்கியம் இல்லை, நம்ம மனசை வந்து சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அப்ப மனசை சுத்தப்படுத்துறதுக்கு என்ன வேணும்? கங்கை, சிந்து கங்கை பிரம்மபுத்திரா. அப்ப இந்த பாவத்தை கழிப்பதற்கு, என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு நான் காவேரி போகணும், என்னுடைய பாவத்தை கழிப்பதற்கு சிந்து காவேரி போறோம். அந்த அளவுக்கு புனிதமான மாதம் இந்த மாதம். மீன ராசி, மீன ராசி குரு பிரம்மா குரு விஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த குரு சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் சக்கரவர்த்தி மீனம்தான். அப்ப மீனத்துல கண்டிப்பாக இந்த மாசத்துல உங்களுடைய ராசி மீனத்துக்கு உங்க ராசியில தான் ரேவதி இருக்கார். உங்க ஆடி மாசம் உங்க ராசியில தான் பிறக்கிறாரு. அப்போ உங்க ராசிக்கு 5க்கு உரியவர் சந்திரன் உங்க ராசியில இருக்கிறார். குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளுடைய வளர்ப்பு, குழந்தைகளுடைய அந்த பழக்க வழக்கங்கள், அதனுடைய உடல் நலன்கள், அதனுடைய கல்விகள் எல்லாத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நன்று. ஏனென்றால் மீன ராசிக்கு இப்பொழுது முதல் சுற்றுவா இருந்தால் படிப்பில் தடைபடும். இரண்டாவது சுற்று வருபவர்களுக்கு 27 வயசு, 28 வயசு, 30 நெருங்கி 29 வயசு வரவங்களுக்கு திருமண வைபவங்களை நெருங்கி கொண்டு வந்து கொடுத்துருவார் சனீஸ்வரன். அதே மாதிரி மூன்றாவது சுத்து மூன்றாவது சுத்து வரவங்களுக்கு கொஞ்சம் மூச்சை விடுவாங்க. மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, வழிபாட்டு முறை, மூச்சு பயிற்சி, அதே மாதிரி நடப்பது எல்லாம் சொல்றாங்கல்ல, அங்கங்க போயிட்டு வராங்கல்ல, காலைல எந்திரிச்சனை போறாங்கல்ல, இந்த மாதிரி செயலில் ஈடுபட்டு வரும்பொழுது தன்னை அறியாமலே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உணர்வுகள் கொடுக்கும். அந்த உடற்பயிற்சி உன்னதமான பயிற்சியை கொடுக்கும் பொழுது நிச்சயமாக மீன ராசிக்கு ஒரு தாக்கங்கள் குறையும், டெப்ரெஷன் குறையும். அந்த டிப்ரெஷன் இருக்காது. எங்க போனாலும் போராட்டம், எங்க போனாலும் ஃபெயிலியர், எங்க போனாலும் தடை, எங்க போனாலும் சிக்கல், எங்க போனாலும் இதே சனி இல்ல, சனீஸ்வரர் இருக்கார்ல, அதுல ஜென்மத்துல இருக்கார்ல. அப்ப ஜென்மத்துல இருக்கும்போது என்ன பாடுபடுத்துவார்னு நமக்கு தெரியும்ல. யாராக இருந்தாலும் என்ன, யாராக இருந்தாலும் அவருடைய கடமையை அவர் செஞ்சுட்டு போவார். ஜென்மத்துல இருக்கும்போது அவருடைய கடமையை செஞ்சுட்டு போவார். அப்ப நம்ம என்ன செய்யணும்? வெளிநாடு, வெளி உலகம், வேலை மாற்றம், ப்ரொமோஷன், அரசியல், அரசியல் சாசனம், நிர்வாகம், நிர்வாக சீர்திருத்தம், கணக்கு வழக்கு, பார்த்தீங்களா, ஃபைனான்ஸு, மஞ்சள், கரும்பு, அக்கவுண்ட்ஸு, பல்கலைக்கழகம், தர்மம். என்னங்க இதை விட என்ன வேணும்? இதை விட என்ன வேணும்? இதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து செய்யணும். இல்ல சார் எனக்கு அதெல்லாம் வேண்டாம் சார், நான் வந்து ஏஜென்சியா தான் சார் இருப்பேன் அப்படின்னா நான் என்ன சொல்றது? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். எவ்வளவு தொழில் உங்களுக்கு சொல்லியிருக்கு மீனத்துக்கு ஏற்கனவே 7.5. அப்ப நம்ம எவ்வளவு கவனமா இருக்கணும், ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டாமா? அப்படி இருந்து கொண்டால் நிச்சயமாக இந்த மாசத்துல உங்க வீட்டுக்கு தான் சந்திரன் இருக்கார். குருச்சந்திர யோகம்னு கூட சொல்லலாம். உங்களை வந்து குருச்சந்திர யோகம் கூட சொல்லலாம். எத்தனை யோகங்கள் இருந்தாலும் தசாபுத்தி உங்களை மெஷர்மெண்ட் பண்ணும். தசாபுத்தி உங்கள் அளவீடை அளந்து கொடுக்கும். தசாபுத்தி உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொடுக்கும். யோக பலன் குறைத்து கொடுக்கும். யோக பலன் அவ்வளவு வேலை செய்யாது. அந்த யோக பலன் வரும்போது என்ன திசை, அதுக்கு அந்த யோக பலன் வரும்போது என்ன திசை, அதுதான். இப்ப குருச்சந்திர யோகம், அப்ப எப்போ குருச்சந்திர யோகம்? கடக லக்கணம். அப்ப குரு வந்து உச்சத்துல இருக்காரு, கடகத்துல இருக்காரு. அப்ப கடகத்துல இருக்காரு. அப்ப குரு சந்திரன் சேரும் பொழுது அந்த திசை பத்தி வரும்போது யோகத்தை கொடுக்கும். அப்ப அந்த யோகமும் எதிலிருந்து வருது? திசை, தசை புத்தி, அந்தரம், சூட்சமம். இதை விட உங்களுக்கு விளக்கம் தேவையில்லை, இதை விட விளக்கம் தேவையில்லையே. அப்ப குருச்சந்திர யோகம்ங்கிறது குருச்சந்திர யோகமா இருந்தாலும் சரி, இல்ல குரு மங்கள யோகமா இருந்தாலும் சரி, சகட யோகமா இருந்தாலும் சரி, சகட யோகமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் என்ன வரணும், அந்த தசாபுத்தி வரும்போது உச்சத்தை கொடுக்கும். அப்ப மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அடுத்து மீனராசி நேயர்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு 10 நாள்ல செவ்வாய் கன்னிக்கு வந்துடுவார். ஆடி 12ல கன்னிக்கு வந்துடுறாரு. அப்ப செவ்வாயும் சனியும் நேரடி பார்வை மிக மிக கவனமா இருக்கணும். ஆடி 12ல இருந்து மிக மிக கவனமா இருக்கணும். யாரு? கன்னி ராசிக்காரங்களும் மீன ராசிக்காரங்களும் மிக கவனமாக இருப்பது அவசியம். ஏனென்றால் செவ்வாய் சனி பார்வை இருக்கும் பொழுது துணைவிமார்கள பிரச்சனை, கணவன் மனைவி உறவுகள், நண்பர்கள் உறவுகள், பார்ட்னர்ஷிப்புகள் எல்லா வகையிலும் எச்சரிக்கையாக இருப்பது மிக மிக அவசியம். ஏழரை நடக்குது, இன்னும் ஜென்மச்சனி இன்னும் நாள் இருக்குது நமக்கு. அதனால உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு நிச்சயமாக வழிபாடு சிறிசக்கரம், பொதுவாக சிறிசக்கரம் வழிபாடு, விநாயக பெருமான் வழிபாடு, சிறிசக்கர வழிபாடு, சண்முக அர்ச்சனை, குரு சாஸ்திரம், குரு பூர்ணிமா வழிபாடு, பார்த்தீங்களா? அந்த குரு சம்பந்தப்பட்ட ரமணாசிரமம், அச்சர மணமாலை, ராமானுஜருடைய புரிதல், ராமானுஜருடைய எவ்வளவோ பதிகங்கள், அந்த மாதிரி அம்மணி அம்மாள், இப்படி ஏகப்பட்ட குரு இருக்காங்க. அந்த மாதிரி ராகவேந்திரா குரு, அந்த மாதிரி குரு வழிபாடுகளை பண்ணும் பொழுது மீனராசி நேயர்களுக்கு என்னதான் இருந்தாலும் அந்த தாக்கங்களை குறைச்சு கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. அந்த தாக்கங்களை குறைச்சு கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா குருங்கிறது கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய வினைக்கு எதிர்வினை உண்டு. அதனால குரு கண்டிப்பா அதை கொடுப்பார். அது மீன ராசிக்கு ஏழரை நடந்தாலும் சரி, இல்ல பாதசனி அடுத்து வரக்கூடிய பாதசனி நடந்தாலும் சரி, கண்டகச்சி எது நடந்தாலும் அந்த வழிபாட்டுல வரும்போது அதை நிச்சயமாக குறைச்சு கொடுப்பார். அதனுடைய தாக்கத்தை குறைச்சு கொடுப்பார். அந்த தாக்கத்தை குறைச்சு ஸ்ரீசக்கர வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி குரு கபாலீஸ்வரர், கற்பகாம்பாள் இதெல்லாம் பௌர்ணமி சிறப்பு திருவிளக்கு பூஜை, திருவிளக்கு வழிபாடு. இந்த ஆடி மாசத்துல பெண்களுக்கு முழுக்க முழுக்க சப்தகன்னி வழிபாடு, இது அத்தனையும் உங்க சொத்துக்கள். இந்த ஆடி மாசம் உங்களுக்கு உரியது. இதை செஞ்சு வந்தால் இந்த ஆடி 30 நாளுக்கும் சரி, கொஞ்சம் உண்ணா நோன்பு இருந்து கொஞ்சம் அம்பிகையினுடைய பாராயணங்களை பதிகங்களை பாடி வந்தால் ஆவணி மாசத்துல எது தடையா இருக்குதோ அந்த தடையெல்லாம் தகர்த்தெறியப்படும். எந்த கதவு மூடி இருக்குதோ அந்த கதவு எல்லாம் திறக்கப்படும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.